மேஷராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி, இல்லை ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு வாய்ப்புக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வீட்டில் ஆடம்பரமான பொருள் வாங்குறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் ஏதோ ஒன்று நீங்கள் இன்றைக்கி வந்து வாங்குவீங்க. உங்களுடைய ஹெல்த் இஷ்யூவில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி ஏதாவது உடலில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்களோட விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துங்க. இன்றைக்கி வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களோட மதிப்பு வந்து உயரும். உங்களுக்கு ஏதாவது உத்தியோகம் இருக்குது, வீட்டில் வந்து தொழில் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி அதோட வேலை வந்து டபுள் மடங்காக இருக்கும். ஸோ உங்களுடைய உழைப்பு வந்து இன்றைக்கி அதிகமாகும். ஆனாலும் இன்றைக்கி நாள் வந்து மகிழ்ச்சிகரமான நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வரக்கூடிய ஒரு அட்டகாசமான நாளாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது வேலை உனக்கு உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா மேலதிகாரிகள் நீங்கள் அந்த வேலையை வந்து செம்ம திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் உத்தியோகத்தில் பக்கத்தில் கூட வேலை பார்க்குறவங்ககிட்டேருந்து பாராட்டுகள் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு வேறு என்னெல்லாம் இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுடைய எதிர்பாராத நண்பர்களெல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. அவங்களால உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் நண்பர்களை சந்திக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட தைரியமும் சரி தன்னம்பிக்கையும் சரி ரொம்பவே அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுபவங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணீங்கன்னா அதில் உள்ள சூட்சமங்கள் என்ன இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறக்கூடிய நாளாக இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க, இல்லை க உங்கள் தொழிலில் கூட இருக்கிறவங்க, இல்லை உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள பற்றிய ஒரு நல்ல புரிதல் வந்து இன்றைக்கி கிடைக்கும். உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சி இன்றைக்கி பொங்கும். எல்லாருமே குடும்பத்தில் உறுப்பினர்களும் சரி, உறவினர்களும் சரி, நண்பர்களும் சரி இன்றைக்கி உங்ககிட்ட ரொம்ப பாசமாக அன்பாக இருப்பாங்க. நீங்கள் எந்த தொழிலை எடுத்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான லாபமான நாளாக இருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நீங்கள் பொன் பொருள், வீடு, நிலம் ஏதாவது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சுப நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிருவீங்க. உங்களுக்கு உத்தியோகத்தில் நிறைய சலுகைகள்லாம் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர் பயணம் போகலாம். இல்லை ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க, ஒரு ட்ரிப்பு போகணும்னு நினச்சிங்கன்னா அது இன்றைய நாளில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்றைக்கி வீண் செலவுகளை குறைச்சிக்கிட்டு கவனமாக கையாண்டிங்கன்னா அட்டகாசமான இந்த நாளை அனுபவிக்கலாம். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் ஏதாவது வழக்கு இலக்கையெல்லாம் மாட்டியிருந்தீங்கன்னா அதுக்கு சாதகமான தீர்ப்பெல்லாம் இன்றைக்கி வரும். உங்களுக்கு தொழில் வியாபார நிலையில் கொஞ்சம் டல்லாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா ஒரு ச நல்ல சாதுரியத்தோடு நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா இன்றைக்கி நாளை வந்து நீங்கள் அருமையான நாளாக மாற்றலாம். உங்களுக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி வேலைப்பளு அதிகரிக்கும். எப்படி இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. அதனால் இந்த நாளை தெய்வ சக்தியோட நீங்கள் வந்து கையாண்டிங்கன்னா இந்த நாள் வந்து ஒரு அருமையான நாளாக இருக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு தேவையில்லாமல் வீட்டில் சண்டை போடுறதை இன்றைக்கி குறைச்சிக்கோங்க. வீட்டில் அம்மாக்கிட்டே இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்ககிட்டையும் ஆர்கியூமெண்ட்டை குறைச்சிக்கோங்க. பொறுப்பான செயல்கள் ஏதாவது உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதை கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நீங்கள் திறம்பட செஞ்சு முடிச்சிருவீங்க. வீட்லேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, நீங்கள் படிக்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய மதிப்புகள் வந்து சூப்பராக உயரும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற காரியத்தை வந்து ரொம்ப திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆள். வேறு என்னெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி பலன் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல தடவை யோசித்து பண்ணுங்கள். தேவையில்லாமல் வெளியில் போய் சாப்பிடாதீங்க. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து கவனமாக இருக்கணும். அதே சமயம் தேவையில்லாத வாக்குவாதங்களையும் தவிர்த்துட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொழிலில் வந்து ஏகப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கும். அந்த அனுபவ அறிவு வந்து உங்களை இன்றைக்கி வந்து காப்பாற்றும். புது புது நண்பர்கள்லாம் சந்திப்பீங்க. புதுசு புதுசாக தொழில் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஏதாவது வட்டி கொடுத்து வாங்கினா கூட இன்றைக்கி நாள் வந்து அது சிறந்ததாக இருக்கும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி உத்தியோகம் பண்ணுறீங்க இல்லையா, உத்தியோகமும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் லாபம் தரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். விருச்சக ராசிக்காரவங்க பெரும்பாலும் உங்களோட அம்மாவோட அட்வைஸ் வந்து நீங்கள் ஏற்றுக்கிறவே மாட்டீங்க. ஆனால் பெற்றோரோட அறிவுரையை ஏற்றுக்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியாக இருக்கும். உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சு இருந்தால் கூட அது இன்றைக்கி பேசி முடியும். உங்களோட வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி ஒரு முருகப்பெருமான் சாமியை வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய செயல்கள் அனைத்துமே வெற்றியை தரும். தனுசு ராசிக்காரவங்க தனுசு ராசிக்காரவங்களுக்கு எப்போவுமே வாழ்க்கை துணை வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருப்பாங்க. இன்றைக்கும் அவங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வாகனங்களில் போகும்போதெல்லாம் கவனமாக போங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது புது திட்டங்கள் இல்லை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி நடக்கும். நீங்கள் என்னெல்லாம் திட்டம் போட்டு வைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே இன்றைக்கி செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் தனுசு வந்து கடவுள் ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு லாபகரமான அருமையான நாளாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்? ரொம்ப வேலை பார்த்து பார்த்து ரொம்ப அலுப்பாகி சோர்வாயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலைப்பளு இருக்கும். வேலைப்பளு இருக்கிற அளவுக்கு உங்களோட மதிப்பு வந்து உயரும். குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி நீங்கள் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்பீங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும். மொத்தத்தில் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொந்தக்காரவங்க இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டெல்லாம் ரொம்ப அளவோடு வச்சுக்கிறது இந்த நாளுக்கு ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி ரொம்பவே நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் வீட்டுக்காரம்மாவால் உங்களுக்கு வந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல குதூகலம் நிலவும். குடும்பத்தில் எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைங்களாலையும் சரி வாழ்க்கை துணையாலும் சரி இன்றைக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய தொழில் வந்து இன்றைக்கி அட்டகாசமாக இருக்கும். நல்ல லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் வந்து இருக்கும்.